மக்களை ஏமாற்ற கடைசி ஆயுதத்தை எடுத்த ஜோதிமணி, நாங்க பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவோம், பொட்டில் அடித்தது போல் சொன்ன கரூர் தொகுதி மக்கள். கடந்த முறை கரூர் தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி திமுக தயவில், குறிப்பாக செந்தில் பாலாஜி தயவில் வெற்றி பெற்ற ஜோதிமணி கொஞ்சம் கூட நன்றி உணர்வு இல்லாமல் திமுகவுக்கு எதிராக கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி திமுகவினர் மத்தியில் பகையை உருவாக்கி வைத்துக் கொண்டார். இந்த நிலையில் கரூரில் மீண்டும் ஜோதிமணி போட்டியிட வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என காங்கிரஸ் கட்சியினர் தங்கள் எதிர்ப்பை டெல்லி காங்கிரஸ் தலைமையிடம் தெரிவித்திருந்தனர். அதே கரூரில் உள்ள திமுகவினரும் ஜோதிமணிக்கு சீட் கொடுக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர். திமுக தலைமையும் ஜோதிமணிக்கு சீட் கொடுப்பதற்கு தங்கள் அதிருப்தியை டெல்லி காங்கிரஸ் தலைமையிடம் பதிவு செய்திருந்தனர். ஆனால் இத்தனை எதிர்ப்பையும் மீறி தன்னுடைய டெல்லி செல்வாக்கை பயன்படுத்தி கரூர் தொகுதியில் ஜோதிமணி சீட் பெற்று போட்டியிடுவது கரூரில் உள்ள காங்கிரஸ் மற்றும் திமுகவினர் சோகத்தில் மூழ்கினாலும் கூட ஜோதிமணியை எதிர்த்து போட்டியிடும் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் மற்றும் பாஜகவினருக்கு நமது வெற்றி உறுதி செய்துவிட்டது என்கிற மகிழ்ச்சியில் கரூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் ஜோதிமணி மீண்டும் கரூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கு காங்கிரஸ் எதிர்ப்பு, திமுகவில் எதிர்ப்பு என இருந்தாலும் கூட எனக்காக என் தொகுதி மக்கள் இருக்கார்கள் என பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ஜோதிமணிக்கு செல்லும் இடமெல்லாம் மக்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்ப, என்னடா கால் வைக்கிற இடமெல்லாம் கன்னிவெடியா இருக்கே என ஜோதிமணி பொழப்பு கரூர் தொகுதியில் சிரிப்பா சிரிக்குது. கடந்த தேர்தலின் போது மத்திய பாஜக அரசையும் பிரதமர் மோடியையும் குறை சொல்லி வாக்கு கேட்ட ஜோதிமணி இந்த முறையும் அதே ஃபார்முலாவை கையில் எடுப்பதற்கு முன்பே முதலில் உனக்கு ஓட்டு போட்ட கரூர் தொகுதி மக்களுக்கு நீ என்ன செய்த சொல்லு என மக்கள் சரமாரியாக ஜோதிமணியை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் வாக்கு கேட்டு சென்ற ஜோதிமணியிடம் இளைஞர் ஒருவர், நீங்க கடந்த முறை வேலை வாங்கி தருவதாக ஓட்டு கேட்டீங்க, வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீர்களா என கேட்க பதில் சொல்ல முடியாமல் அங்கிருந்து தப்பித்து ஓட்டம் எடுத்தார். இந்த நிலையில் மக்களின் எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் ஜோதிமணிக்கு இருந்த கடைசி ஆயுதமான அழுகையை கையில் எடுத்து பெர்ஃபார்ம் செய்துள்ளார். அந்த வகையில் மக்களை ஏமாற்றி அனுதாபம் தேடும் வகையில் அழுகை நாடகத்தை பிரச்சாரத்தில் அரங்கேற்றிய ஜோதிமணி அழுகை பிரச்சாரம் அவருக்கு அனுதாபத்தை தேடித்தரவில்லை, மாறாக கேலி கிண்டலுக்கு தான் உள்ளானது. மேலும் ஜோதிமணி அழுகையை பார்த்த மக்கள், உண்மையிலேயே உன்னை ஓட்டு போட்டு டெல்லிக்கு அனுப்பிய நாங்கள் தான் அழுகணும், ஆனால் எங்களுக்கு முன்னாய் நீ முந்திக் கொண்டு அழுகிறாய் என ஆதங்கப்படும் மக்கள், கடந்த ஐந்து வருஷமா என்ன தொகுதி மக்களுக்கு செய்தாய் என்று சொல்லி ஓட்டு கேட்க முடியாமல் அழுது எங்களை ஏமாற்ற முடியாது, நாங்க தெளிவாக இருக்கிறோம், போன முறை உங்களுக்கு ஓட்டு போட்டு ஏமாந்தது போதும், இம்முறை நாங்க பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவோம் என கரூர் தொகுதி மக்கள் அவர்களின் கருத்துக்களை தெரிவித்து வருவதை தேர்தல் களத்தில் பார்க்க முடிகிறது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?